உன்னிடம் இருப்பதை பயன்படுத்து. எல்லா சுவிசேஷத்திலும் சொல்லப்பட்டுள்ள இயேசு செய்த ஒரு அற்புதம். மத்தேயு பதினாலு பதிமூணுல இருந்து இருபத்தி ஒண்ணு, மார்க்கு ஆறு முப்பதுல இருந்து நாற்பத்தி நாலு, லூக்கா ஒன்பது பத்துல இருந்து பதினேழு, யோவான் ஆறு ஒன்றுல இருந்து பதினைந்து வரை கொடுக்கப்பட்டுள்ள அற்புதத்தை கவிதையாய் பார்க்க போகிறோம். யோவான் ஸ்நானகனை கொலை செய்தான் ஏரோது சிறையில் வைத்து ஆர்ப்பாட்டம் ஏதும் செய்யவில்லை இயேசு ஏரோதை எதிர்த்து. யோவான் ஸ்நானன் விட்ட பணியை தன் சீஷரோடு தொடர்ந்தார். ஏரோதின் கண்ணில் அவர் யோவான் உயிரோடு வந்தது போல் தெரிந்தார். ஆஹா, இதுதானே உண்மையான எதிர்ப்பு, உயிர்தானே சென்றது, ஊழியத்தில் இல்லை இழப்பு. ஊழியத்தை தடை செய்ய சட்டம் ஏற்றும் அரசை ஊழியத்தை தொடர்ந்து செய்து காட்டிடு உன் எதிர்ப்பை. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமின்னு பிரசங்கிக்க இரு இரு பேராய் அப்போஸ்தலர்களை அனுப்பினார் ஊர் நெடுக்க. பிசாசு துரத்தி எண்ணெய் பூசி சுகத்தை அவங்க கொடுத்தாங்க. செய்ததெல்லாம் இயேசுட்ட சொல்ல திரும்ப அவங்க வந்தாங்க. சுகம் வேண்டி மக்கள் கூட்டம் அவங்க பின்னாலேயே வந்துச்சு. சாப்பிட கூட நேரம் இல்ல, ஜனம் வந்துட்டும் போய்கிட்டும் இருந்துச்சு. அப்போஸ்தலர் தனியாய் சற்று இளைப்பாற வேண்டி அழைத்து சென்றார் இயேசு அவங்கள படகு ஒன்றில் ஏறி. திபேரியா என்ற கலிலேயா கடலை கடந்து அக்கறை போனாங்க. கண்ட ஜனங்கள் பின்தொடர்ந்து பல பேருக்கு சொன்னாங்க. இயேசுவின் படகு பெத்சாயிதா ஊரில் வனாந்தரத்துக்கு வந்துச்சு. பல பட்டணம் இருந்து இயேசுவுக்கு முன்னமே கூட்டம் கூடி இருந்துச்சு. எங்க போனாலும் வந்துருந்தாங்கன்னு இயேசு சலிச்சுக்கிடல, இளைப்பாற கூட விட மாட்டேங்காங்கன்னு அவங்க மேல எரிஞ்சு இயேசு விழல. இவங்க மேய்ப்பனில்லா ஆடுகள் போலன்னு மனதுருகி சொன்னாரு. ராஜ்யம் பற்றி பேசி பலர சுகமாக்கி விட்டாரு. சாயங்கால நேரம் அப்போஸ்தலர் வந்து நேரம் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. வனாந்தரம் மீது சாப்பாடு கிடைக்காது, ஜனங்களை அனுப்புங்கன்னு சொன்னாங்க. வந்திருந்தவர்களில் ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேருங்க. இவங்களுக்கு அப்போ ஒரு கடி கொடுத்தா கூட இருநூறு பணம் ஆகுங்க. பணம் இருக்கான்னு கேட்கல இயேசு, அப்பம் எங்கு வாங்கலான்னு கேட்டாரு. இருநூறு பணம் தானே இருக்குது என்று பிலிப்பு பதில் சொன்னாரு. இங்க ஒரு பையன் இருக்கான்னு அந்திரேயா ஓடி வந்தாரு. அவன் கூடையில் அஞ்சு அப்பங்களும் ரெண்டு மீனும் சொன்னாரு. ஆன பசிய சோள பொறி கொடுத்து எப்படி ஆற்ற முடியும்? நம்மிடம் இருப்பது மாத்திரம் இவர்களுக்கு கொடுக்க முடியாது எதையும். அமர சொன்னாரு இயேசு புல் மீது. அப்படியே செய்தனர் ஜனங்கள். நூறு பேரையும் ஐம்பது பேரையும் வரிசையாய் அமர்ந்தனர் மக்கள். அப்பம் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு இயேசு கொடுக்க, கொடுத்த அப்பத்தை உட்கார்ந்திருந்த ஜனங்கள் முன்பாக வைக்க, அனைவருமே அப்பம் மீனை திருப்தியாக தின்றனர். ஏழு கிலோ பிடிக்கும் கூடைகள் பனிரெண்டை நிரப்பினர். உலகத்தில் வருகிற தீர்க்கதரிசி மெய்யாய் இவர்தான் என்றனர். இயேசுவை பிடிச்சி ராஜாவாக்க மக்கள் கூட்டம் எண்ணினர். உடனே இயேசு விலகி மலை மீது ஏறி சென்றாரு. பிதாவின் திட்டம் அதுவல்லவென்று அறிந்து மறுத்து விட்டார்.
உன்கிட்ட என்ன இருக்குதுன்னு முதலாவது தேடு. இருப்பது கொஞ்சம்னு நினைக்காத இயேசுவிடம் கூறு. இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணு, பெருகிவிடும் பாரு. உன்கிட்ட இருப்பதை வச்சுதான் உலகத்துல ஒன்ன உயர்த்துவாரு. வனாந்தரம் உணவில்லை என சீஷர்களின் கவலை, உணவு வாங்க பணம் போதாது என பிலிப்புவிற்கு கவலை, இருப்பதை வச்சு சமாளிக்க முடியாதுன்னு அந்திரேயாவுக்கு கவலை. சொன்ன போது எல்லாத்தையும் மாற்றினார் அவர்கள் மகிழ. உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு முதலாவது தேடு. இருப்பது கொஞ்சம் என்று நினைக்காத இயேசுவிடம் கூறு. இருப்பதற்காய் சோசரம்னு பெருகிவிடும் பாரு. உங்ககிட்ட இருப்பதை வச்சுதான் உலகத்துல ஒன்ன உயர்த்துவார். நன்றி.